ஏய் யாரா அவன்? எங்க மேல இடிச்சு போயிருவேன்.
ஏய் மாமா மாமா இரு.
அவனை விடாம அவனை புரியாம உண்டுல வெட்டுவேன்.
ஏய் விடு மாமா விடு.
விடுறா அவனை, நீ அவனை பாத்துக்கிறேன்.
அது பொண்ணு பொண்ணு அது விடு
கார்ல போற திமிரா பொண்ணா பொண்ணுனா விட்டு விட்டுருமா? ஏய் இறங்கி வாடி, சரியான பொம்பளையா இருந்தா. ஐயே
மாமா.
நீ விடுன்னு சொன்னா விட்டுற மாட்டா மாப்பிள.
புரிஞ்சுக்க மாட்டியா? பாப்பா ஆ நல்லா இருக்கா.
பொண்ணா எப்படி இருக்கா மாப்பிள? புடிச்சிருக்கா? உன்னை தாலாட்ட வருவாளா, நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளா.
சூப்பர் ஸ்டார் ஏன் இங்க இழுக்கிற?
Got you.
யாரு? ஏய் யாரு? ஏய் யாருன்னு கேக்குறேன்ல. ஏய் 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 ஏய்
Hey Sanjana, how are you? Shit, yeah. I was trying to tease your brother. Hey, he is not my brother, yeah. What? Uh, he's not your brother? No, our daddy பாக்குறதுக்கு வந்திருக்காரு. Uh, I'm so sorry. I'm so sorry.
Okay, it's okay.
Hey! Hi! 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 How are you? Hi, uncle. How are you?
Hi Sanjana, fine fine. நீ எப்படி இருக்க?
Fine.
எப்போ வந்த?
Two days ஆச்சு, uncle.
Oh, how is your dad?
He is wonderful. He's good.
Oh, very good very good. உள்ள போங்க.
ரீமிக்ஸ்.
ஆ
அன்று வந்தது இது இது நிலா.
இந்தா ஏ இந்த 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 ஏ பச்சக் பச்சக் ஏ இந்த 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 ஆக அசத்தி புட்டியா.
எவ்ரிபடி என்று வந்தது இது இது நிலா. ஹே தகதிமி தகதிமி உன்னுயிர தா தகதிமி தகதிமி என்னுயிர கேள். எப்படி இருக்கு sir? Thank you thank you sir.
ஆறு ஜெயராஜ் ஏ ரகுமானு ஓ எல்பியோட அவுட்டியா.
Re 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 remix sir.
ஆ சரி பாடு பாக்கலாம் பாடு.
ஆ இது எப்படின்னா, அன்று வந்ததும் அன்று வந்ததும் அன்று அன்று நீ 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 எவ்ரிபடி அன்று வந்ததும் அதே நிலா.
ஆ ஆ கிளி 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 கிளி. ஆ அச்சா ஏ வஞ்சகா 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 ஏ இந்த ஏ இந்த ஏ கிச்சர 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 இந்த.
Everybody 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 அன்று அன்று நீ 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 எவ்ரிபடி அன்று வந்ததும் அதே நிலா.
Security!
ஆ அம்மா கூப்பிடுறாங்க. ஐயோ என்ன சார்?
யாரோ கத்துறாங்க மேல.
ஐயோ சின்னம்மா கூப்பிடுறாங்க. சின்னம்மா வந்துட்டம்மா.
என்ன மாப்பிள்ள மேட்ரு முடிச்சிட்டியா?
டன்.
ஆ ஆ ஆ அப்புறம் என்ன பேங்கா கிளம்பு.
ஏய் ஏய் டேய் சரண், ஏய் சரண் என்னாச்சுடா? ஏய் சரண்
தம்பி இங்க வாமா, வா. பியர் இருக்கா?
இருக்கு.
ஜெனரலா பியர்ல என்ன மிக்ஸ் பண்ணுவாங்க?
மாமூலா தண்ணி சோடா கலந்து அடிப்பாங்க. உங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாவது தேவைன்னா மோரில் மிக்ஸ் பண்ணி அடிச்சு பாருங்க.
பொய் சொல்றாடி, பீர்ல எதுவும் மிக்ஸ் பண்ண கூடாது. Why you lying to me? எதுக்காக என்கிட்ட பொய் சொன்ன? Anyways, go get the beer first. Go, go. Cheers!
Go inside, go inside. ஐயோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்காளே. கை கொடு, கை கொடு. இந்த உதவியை என்னால மறக்கவே முடியாது. செல்பான்ஸ்.
டேய், என்னடா அப்படி பாக்குற? குடிச்சிருக்கியா? இன்னொரு தடவை குடிச்சிட்டு என் முன்னாடி வந்து நின்னு மாவனை வெட்டி போட்டுருவேன். I'll kill you.
டேய் கணேசா, எப்படி மல்லாந்து கிடக்குறாளுங்க பாருங்கடா. நீ இவ்வளவு தூக்கு, டேய் நான் இவ்வளவு தூக்குறேன். டேய் குண்டா, நீ அவ்வளவு தூக்குடா. கிளம்புங்கடா. ஐயோ
டேய், ஆப்பிள் அலங்கோலமா கிடக்குன்னு அடியில கை வைக்க நினைச்சீங்கன்னா உங்களை வெட்டி போட்டுருவேன். தூக்கிட்டு போங்கடா பெட்ரூம்க்கு.
பெட்ரூம் தான் சார் தூக்குறான். தூக்குடா, தொட்டாலே தூக்குதே.
தூக்கிட்டு போங்க.
ஐயோ வழுக்குறாளே.
ஏன்பா சரண், நீ இந்த பொண்ணு ரொம்ப டீப்பா லவ் பண்றதா பசங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. இப்ப அந்த பொண்ணே உன் தோல்ல கிடக்குறா. உன் ஃபீல் எப்படி இருக்கு?
தூரத்துல இருக்கும்போது பிடிச்சிருந்தது சார். கிட்ட வந்தப்ப பிடிக்கல. இவளை அணைச்சு பிடிச்சிருக்கனே தவிர எந்த ஃபீலிங்கும் இல்லை. இந்த முகத்தை பாருங்க சார். இவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருந்தா. இப்ப இவளை பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கு. இவ கொழுப்பு, இவ திமிரு, இதுல இவளுக்கு குடிப்பழக்கம் வேற. தப்பா வளர்ந்துட்டா. இவளை ரூம்ல போய் விட்டு வரேன் சார்.
கொண்டு போப்பா.
என்னாச்சு இப்போ? What happened?
கும்முன்னு இருக்குடி.
What are you doing?
வா.
What are you doing, Charan? Stop it. Charan! Charan! What are you doing?
வாங்கறல. ஏய்.
Charan! You rascal! Stop it!
வா. வா. ஏய்.
Leave me! Leave me! Charan!
பயப்படாத, நான் எதுவும் செய்ய மாட்டேன். அது ஏன் தெரியுமா? நீ நான் எனக்கு உயிர். உன் மேல உயிரையே வச்சிருந்தேன். உன்னை லவ் பண்ண. நீ பேங்காக் வந்தனையிலிருந்து நான் உன்னை லவ் பண்ணல. அதுக்கெல்லாம் முன்னாடியே உன்னை முதல்ல எங்க பார்த்தேன் தெரியுமா? அந்த நாள்ல இருந்து தினமும் உன் பின்னாடியே சுத்தி வந்தேன். நீ எங்கெல்லாம் போவியோ அங்கெல்லாம் நான் வருவேன். எப்பவும் உன் பக்கத்துல வந்ததில்ல, தூரத்தில் நின்று உன்னை பார்த்தே சந்தோஷப்படுவேன். நான் இங்க வரத்துக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? நீ கூட என்னை பார்த்துருக்க. நீ இங்க வரப்போறேன்னு தெரிஞ்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனா உன் பிஹேவியரை பார்த்ததுல நான் வெறுத்துட்டேன். உன் பணத்தை வேற காட்டும் போது அசிங்கமா இருந்தது. என்னை லவ் பண்ணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. உன் பிஹேவியரை மாத்திக்க. மனுஷனை மனுஷனா பாரு. இதா இதை உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சது. சாரி. சஞ்சனா,
Huh?
கொஞ்சம் இங்க வா.
Hmm.
Happy birthday.
Huh?
A small gift.
How do you know?
தெரியும், உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். ஜனவரி அஞ்சு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். உன்னாலையும் மறக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு தான் உங்கள் அம்மா இறந்து போன நாள். அதனால தான் உங்கள் அப்பாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஏய் ஏய் ஹெல்ப்
சரண் ப்ளீஸ் கூப்பிட வேணாம்.
ஏன், எதனால?
மேபி அது எங்க அப்பாவா இருக்கலாம். எனக்கு இங்க இருந்து போக விருப்பம் இல்ல Charan. I want to marry you. But நம்ம கல்யாணத்துக்கு எங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரு. ப்ளீஸ் இங்கே இருந்துடலாம். Please Charan, please.
நான் உன்னை லவ் பண்ணனே தவிர நீ என்ன லவ் பண்ணணும்னு எதிர்பார்க்கல.